மரியே வாழ்க, மாதா வாழ்க, அம்மா வாழ்க, தாயே வாழ்க.
இறை இயேசுவில் பிரியமானவர்களே, மரியன்னையின் அன்பு பக்தர்களே, மரியன்னையின் மன்றாட்டு மாலையில் உள்ள பல்வேறு தலைப்புகளை பற்றி நாம் தியானித்து வருகிறோம். அந்த வரிசையில் அன்புக்குரிய அன்னையே என்ற தலைப்பில் உங்களோடு நான் தியானிக்க ஆசைப்படுகிறேன். உலகினுடைய வடிவையும் கடலின் ஆழத்தையும் காற்றின் வேகத்தையும் மின்சாரத்தின் சக்தியையும் எந்த ஒரு அறிஞராலும் அறிந்துவிட முடியும். ஆனால் அன்னையினுடைய அன்பினுடைய ஆழத்தையும் அகலத்தையும் பரப்பையும் நீளத்தையும் யாராலும் அறிய முடியாது என்கிறது வரலாறு. தாயன்பிற்கு ஈடாக நாம் எதையுமே வைத்து கூற முடியாது. அந்த அளவிற்கு தாயன்பு இந்த உலகில் மிக உயர்ந்த ஒன்றாக இருக்கிறது. ஒரு தாயானவள் ஒரு குழந்தைக்கு ஊனாகவும் ஊற்றாகவும் உயிராகவும் இருந்து அந்த குழந்தையை தன்னுடைய உயிரினும் மேலாக காத்து வருகிறார். அந்த அன்னைதான் நம் மரிய அன்னை. அந்த அன்னை தன்னுடைய பெற்றெடுத்த மகன் மீது மட்டுமல்ல, அவரிடம் மன்றாடி வருகின்ற மண்ணுலக மாந்தர்களாகிய நம் ஒவ்வொருவர் மீதும் அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார் என்பது மிகையாகாது. புனித பெர்னார்து அன்னை மரியாளை பற்றி கூறும் பொழுது, மிகவும் இரக்கமுள்ள தாயே, இதோ உமது அடைக்கலமாக ஓடி வந்துள்ளோம். உமது உபகார சகாயங்களை தேடி வருகின்ற ஒவ்வொருவரையும் உம்மால் கைவிடப்பட்டதாக ஒருபொழுதும் கேள்விப்பட்டதில்லை என்று கூறுவதன் மூலமாக அன்னை மரியாளை அண்டி வருகின்ற தன்னுடைய மாந்தர்களை ஒருபொழுதும் அவர் கைவிடவில்லை என்பது இதிலிருந்து நமக்கு தெல்ல தெளிவாக புரிகிறது. அன்று கானாவூர் திருமணத்தில் திராட்சை ரசம் தீர்ந்து போகும் பொழுது அன்னை மரியாள் அவர்களுடைய கஷ்டத்தை தன்னுடைய கஷ்டமாக எடுத்துக்கொண்டு அன்பின் வெளிப்பாடாக தன்னுடைய மகனின் மூலமாக அங்கே அந்த புதுமை நடந்தேறியது. ஆம், இறை இயேசுவில் பிரியமானவர்களே, அன்னை மரியாள் தன்னுடைய மகன் மீது எந்த அளவுக்கு அன்பு கொண்டிருந்தாரோ அதற்கும் அதிகமாக மண்ணுலக மாந்தர்களாகிய நம் ஒவ்வொருவர் மீதும் அவர் அளவு கடந்த அன்பு வைத்திருக்கிறார் என்பதில் ஐயம் ஒன்றுமில்லை. எனவே அன்புக்குரிய அன்னையை பற்றி நாம் தியானித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அன்னை மரியாள் நம் ஒவ்வொருவரையும் அளவுக்கு அதிகமாக அன்பு செய்து கொண்டிருக்கிறார். நாமும் நம்முடைய வாழ்வில் அன்னை மரியாளின் இந்த ஒரு பண்பினை நம்முடைய வாழ்வில் ஏற்று இறை அன்பையும் பிறர் அன்பையும் அன்னை மரியாளினுடைய அந்த அன்பையும் மற்றவர்களுக்கு பரப்புவோம். இறை ஆசீர் பெறுவோம். அடுத்த பதிவில் வியப்புக்குரிய அன்னையே என்ற தலைப்பில் நாம் தியானிப்போம்.